குக்கர் சின்னத்தை தங்கள் தரப்புக்கு ஒதுக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் TTV Dhinakaran தாக்கல் செய்த இடைக்கால மனு மீதான விசாரணை நாளைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த மனு மீதான விசாரணை தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது TTV Dhinakaran தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் முன்னுரிமை அடிப்படையில் TTV தினகரனுக்கு குக்கர் சின்னம் ஒதுக்குமாறு டெல்லி உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின் அடிப்படையில் தங்களுக்கு குக்கர் சின்னம் ஒதுக்க வேண்டும் என கோரினர். இதற்கு ஆட்சேபம் தெரிவித்த தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளே தனி சின்னம் கோர முடியும் என்றும் குறிப்பிட்ட சின்னத்தை ஒதுக்குமாறு ஒரு குழு கோர முடியாது என்றும் தெரிவித்தனர். இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதிகள் ஒரு குழு தங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சின்னத்தை ஏன் கோர முடியாது என கேள்வி எழுப்பினர். மேலும் முக்கியமான இந்த வழக்கில் தேர்தல் ஆணையம் மெத்தனமாக நடப்பதாகவும் கண்டனம் தெரிவித்தனர். இதையடுத்து ஒரு குழு ஏன் ஒரு குறிப்பிட்ட சின்னத்தை கோர முடியாது என்பதற்கான காரணங்களை பிரமாண பத்திரமாக நாளை தாக்கல் செய்ய தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டு வழக்கை நாளை காலை 10:30 மணிக்கு ஒத்திவைத்தனர்.
ஒரு பொறுப்பான ரெஸ்பான்சிபிள் அதிகாரி இந்திய தேர்தல் ஆணையத்திலிருந்து வர வேண்டும், இந்த கோர்ட்டை அசிஸ்ட் பண்ணணும்னு சொன்னோம். வெறுங்க வீசிட்டு வரீங்களே அப்படின்னு சொல்லி மிக கடுமையாக பதிவு செய்தார்கள். என்ன எது எப்படி செய்தாலும் சரி, சட்டத்தை நம்புகிற ஒரு வழக்கறிஞராகவும் சரி, சட்டத்தை நம்புகின்ற ஒரு கட்சிக்காரராக திரு TTV Dhinakaran இருக்கின்ற காரணத்தினால் நாளைக்கு உறுதியாக நல்ல ஒரு உத்தரவு குக்கர் சின்னம் எங்களுக்கு கிடைக்கும் நான் நம்புகிறோம்.